மறைந்த தலைவர் ஐயா கலைஞராக இருந்தாலும் சரி, மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு துணை முதலமைச்சர் நடிகர் உதயநிதி ஸ்டாலின் அவர் இருந்தாலும் சரி, எல்லாமே திரைத்துறையிலிருந்து வந்து தான் இன்னைக்கு அரசியல் இருந்துட்டு இருக்காங்க. ஆக அந்த கட்சியிலிருந்து வந்த ஒரு பிரதிநிதினால இந்த மேடையில் இருக்கக்கூடிய தகுதியை எனக்கு தலைவர் கொடுத்துருக்கிறாங்க என்பதை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பல்வேறு ஐயா பாக்கியராஜா இருக்காங்க. அவங்க காலத்துலலாம் படங்கள் வந்து வருஷக்கணக்கில் ஓடும். இன்னைக்கெல்லாம் படம் ஒரு பத்து நாள் ஒரு வாரம் ஓடினாலே மெகா ஹிட்டு, மூணு நாள் மூணு நாள் ஒரு வாரம் மூணு நாள் ஓடினாலே மெகா ஹிட்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு கால சூழல் மாறிடுச்சு. இன்னைக்கு இந்த ஒரு அஹ், ப இன்னைக்கு படங்கள் எடுக்கிறாங்க. பல படங்கள் வரக்கூடிய படங்கள் ஏதோ கதையும் இல்லாமல் எதுவும் இல்லாமல் மக்களுக்கு சொல்லக்கூடிய கருத்துக்கள். ஏன்னா இன்னைக்கு சினிமா நடிகர்களை பார்த்து தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களாகட்டும் மாணவர்களாகட்டும் தன்னை அந்த வழியில நடத்திக்கிறான். பார்த்துருப்பீங்க, இப்போ முன்னாடி வந்து ஒரு புகை பிடிக்கும் போது கீழே போடுறாங்க, இப்போ அந்த ப- இது இப்போ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி போடுறாங்க. காரணம், இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களும் மாணவர்களுக்கான ஒரு தலைவனாக ஒரு அடையாளமாக நடிகர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் எல்லா படங்களும் கருத்துள்ள படங்களாக வருகிறதா என்று இல்லை. ஆனால் ஒரு காலத்துக்கேற்ப ஒரு சிறப்பான படத்தை படைப்பை நீங்கள் மக்களுக்கு கொடுத்துருக்கீங்க. குறிப்பாக நிர்வாக பொறுப்பில் ஸ்கேம் இல்லை அப்படின்னு கொடுத்துரு, ஸ்கேமுக்காக கொடுத்துருக்கீங்க கரெக்டாக. அதுதான் உங்களோட கண்டென்ட். இன்னைக்கு ஸ்கேம் எதில் இல்லைன்னா எல்லாத்துலேயுமே இருக்குது. ஒரு காலத்தில் நினச்சிப்போம் ஸ்கேம்னா வெறும் அதிகாரிகளும் அரசியல்வாதி தான் பண்ணுறது ஸ்கேம்னு நினச்சிப்போம். கிடையாது. நம்ம வாங்குற சோப்பு பிஸ்கெட்லேருந்து எல்லாத்துலேயும் ஸ்கேம் இருக்குது. ஆனால் இதில் யார் ஏமாறணும் அப்படின்னா அதிகம் படித்தவன் வெளிப்பாக இருக்கிறவன் இதில் மீண்டும் மீண்டும் ஏமாறுறோம். அதற்கு என்ன அடிப்படை காரணம்னா நம்மளுடைய ஆசை, பேராசை தான். சொன்னாங்க, இந்த ஐம்பதாயிரரூபா போட்டால் மூணு லட்சம் வந்துருமா? நான் எப்படி வரும்? வாய்ப்பே கிடையாது. ஆனால் என்னோட சட்டமன்ற உறுப்பினராக நிறைய பேர் என்கிட்ட வருவாங்க. இந்த மாதிரி ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்தோம், மாதம் மூணு லட்ச ரூபா தரேன்னு சொல்லி வாங்கினாங்க, ஒரு கோடி ரூபா போட்டோம், இப்படி நிறைய பேர் வருவாங்க. நம்ம நம்ம நம்மகிட்டே கொடுப்பாங்க, நான் கமிஷனில் ஃபார்வர்ட் பண்ணுவேன், இந்த கம்ப்ளைண்ட்டை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்வேன். சரி, அதில் மட்டும்தான் ஸ்கேம் இருக்கானா? கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு ஏதோ ஒரு துணி துவைக்கிற பவுடர் வாங்கணும்னு வச்சுங்களேன், நம்ம வீட்டுக்கு தேவையாக மாதம் ஒரு கிலோ தான் இருக்கும். ஒரு கிலோ வாங்கினா ரெண்டு கிலோ ஃப்ரீ, ஒரு கிலோ வாங்கினா மூணு கிலோ ஃப்ரீ, அந்த மாதிரி போட்டிருப்பான். நம்ம என்ன பண்ணுவோம், அந்த மூணு கிலோ பவுடர் வாங்கிட்டு வந்து வச்சிருப்போம். அந்த பவுட்ரு கொஞ்ச நாளாக கெட்டு போய் மீண்டும் குப்பையில் தான் போட்டிருப்போம். இப்போ எது நமக்கு தேவை? வாழ்க்கையை வந்து ஒரு அளவான வாழ்க்கையாக எது வைத்து கொண்டால் நிச்சயமாக இந்த மாதிரி ஸ்கேம்லாம் நம்ம தடுக்க முடியும். உம், அரசாங்கம் மட்டுமே நினச்ச செய்ய முடியாது. ஆகவே ஒரு கருத்துள்ள படத்தை இங்கே தந்திருக்கிறீர்கள்.